வசந்தா அன்னைக்கு அவங்க ரெண்டு பொண்ணுங்களோடையும் அவங்க ஊருக்கு போகிறதுக்காக ரொம்ப சந்தோஷமா பஸ் ஸ்டாண்டுக்கு பஸ் ஏற வந்திருந்தாங்க. ஊருக்கு போறோன்ற சந்தோஷமும் அவங்களுக்கு இருந்தது. ஊர் மக்கள் என்ன நினைக்க போறாங்களோ இவ்வளவு வருஷம் கழிச்சு வரதுக்குன்ற பயமும் இருந்தது அவங்களுக்கு. இங்க பாருங்கம்மா, ஊர்ல யாரு என்ன சொன்னாலும் எதுவும் பதில் சொல்லாதீங்க. என்ன திட்டினாலும் நீங்க அமைதியா தான் இருக்கணும், புரிஞ்சுதா? வசந்தா அம்மா அப்படி சொன்னதும் ரெண்டு பொண்ணுங்களும் ரொம்ப ஆச்சரியப்பட்டாங்க. அம்மா என்ன எப்பயும் இல்லாம இப்படி எல்லாம் சொல்றாங்களேன்னு அதிர்ச்சியா இருந்தது. ஏமா இப்படி சொல்றீங்க? இது உங்க ஊரு தானே? ஆமாம்மா, அப்பா சேர்த்து வச்ச எல்லா சொத்தும் இங்கதான் இருக்குன்னு நீங்க சொல்லிருக்கீங்க. இந்த ஊருக்கு வரத்துக்கு நீங்க எதுக்கு இப்படி பயப்படுறீங்க? ஏமா இப்படி இருக்கீங்க? சரி சரி, என்னைக்கா இருந்தாலும் உண்மையான விஷயம் நமக்கு தெரிய வருதுன்னு போகுது. இப்ப நீ அம்மா மேல கோவப்படாத. எனக்கு எந்த கோவமும் இல்ல. ரொம்ப நாளா இந்த டவுட்டு என் மனசுல இருந்தது, அதனால கேட்டேன். என்னது டவுட்டா? என் மேல உனக்கு டவுட்டா? அப்படி என்ன டவுட் அது? அம்மா, அவ பேசுறதெல்லாம் கேட்டுட்டு இருக்காதம்மா. நம்ம ரெண்டு பேரும் நடந்து போய்கிட்டே இருக்கலாம். இங்க வேற எல்லாரும் விசித்திரமா ஏதோ விலங்க பாக்குற மாதிரி நம்மள பாக்குறாங்க பாரு. ஏமா, இந்த ஊர்ல இருக்க ஜனங்க எல்லாம் இப்படிதானா? ஏதோ நம்மள விலங்க பாக்குற மாதிரி விசித்திரமான ஜென்மத்தை பாக்குற மாதிரி வாயை பிளந்துக்கிட்டு பாக்குறாங்க.
நீங்க கொஞ்ச நேரம் பேசாம அமைதியா என் கூட வாங்க, அமைதியா இருங்க
அப்படின்னு வசந்தாமா அவங்க ரெண்டு பொண்ணுங்களோடையும் அவங்க ஊருக்கு வந்து சேர்ந்தாங்க. வீட்டு வாசல்ல இருந்த பரந்தாமையா வசந்தா அவங்க ரெண்டு பொண்ணுங்களோடய வரதை பார்த்து ரொம்ப கோவத்தோட அங்க நின்னுட்டு இருந்தாரு.
அங்கேயே நில்லு, வீட்டுக்குள்ள வர தகுதியே உனக்கு கிடையாது. இந்த வீட்டுக்குள்ள நீங்க எல்லாம் வரத்துக்கு இது என்ன சத்திரமா என்ன? அனாதைங்களுக்கு இந்த வீட்டுல இடம் கிடையாது.
ஐயோ மாமா, அப்படி இல்ல எதுவும் சொல்லாதீங்க. அது அது வந்து என்னது மாமாவா? உன் வாயால அப்படி கூப்பிடாத. அப்படி கூப்பிடுற தகுதியும் அருகதையும் உனக்கு கிடையாது. முதல்ல இங்கிருந்து கிளம்பி போ அப்படின்னு பரந்தாமையா சொன்னோன்னா வசந்தாக்கு கண்ணீர் வர ஆரம்பிச்சுது. என்ன நடக்க போகுதுன்னு பாக்கறதுக்காகவே ஜனங்க எல்லாம் அங்க ஒண்ணு கூடுனாங்க. சில பேர் அவங்கள பார்த்து நக்கலா சிரிச்சாங்க. சில பேர் அவங்கள பத்தி தப்பா பேசவும் ஆரம்பிச்சாங்க. இவங்க எல்லாம் பேசுறத பார்த்த இந்துக்கும் பிந்துக்கும் பயங்கரமா கோவம் வந்தது. அப்ப அவங்க இப்படி கேட்டாங்க, நாங்க எதுக்குங்க போகணும்? இது எங்க அப்பாவோட சொத்து. நாங்க இங்க வாழ்றதுக்காக தான் இங்க வந்திருக்கோம். இதெல்லாம் சொல்றதுக்கு நீங்க யாருங்க? எங்களை ஏதாவது பண்ணணும்னு நினைச்சீங்க, நாங்க உங்களை போலீஸ்ல கம்ப்ளைண்ட் பண்ணிடுவோம். அப்புறம் எல்லாரும் உங்களை அரெஸ்ட் பண்ணுவாங்க. இந்து பிந்து, உங்க ரெண்டு பேரையும் பேச வேண்டாம்னு சொல்லி தானே கூட்டிட்டு வந்த. வாய் மூடிட்டு சும்மா இருங்க.
என்ன வசந்தா, உன் பொண்ணுங்களை விட்டு என்ன பேச சொல்றியா? ஆ, உன் பொண்ணுங்க என்ன இப்படி வாயாடுறாங்க? இப்படியே கிளம்புற வழிய பாரு, உன் பொண்ணுங்களையும் இங்க இருந்து கூட்டிட்டு போற வழிய பாரு. இல்லனா ஆளுங்களை வச்சு கழுத்து புடிச்சு வெளியே தள்ள வேண்டிய நிலைமைக்கு எங்களை கொண்டு வந்துடாத. ஒழுங்கா நீயே கிளம்பி போயிடு, இல்லனா நடக்க போறது என்னன்னு உனக்கே தெரியும்ல.
அப்படி எல்லாம் சொல்லாதீங்க மாமா. எனக்கு அப்புறம் என் பொண்ணுங்களை நீங்க தான் பாத்துக்கணும். என் பொண்ணுங்களை உங்க பேத்திகளா ஏத்துக்கோங்க. எனக்கு உடம்பு முடியல, நான் கொஞ்ச நாள் தான் இருப்பேன். வாழற நாட்கள்ல பொண்ணுங்களோடய உங்க எல்லாரோடயும் இருக்கதான் நான் வந்தேன். என் பொண்ணுங்களை உங்க பேத்திகளா ஏத்துக்கோங்க மாமா. எங்களுக்கு யாரு இருக்கா சொல்லுங்க? உங்களை விட்டா யாரும் கிடையாதுன்றது உங்களுக்கே தெரியும். எங்களை மன்னிச்சு ஏத்துக்கோங்க மாமா. எனக்கு அப்புறம் இவங்களை நீங்க தான் நல்லபடியா வளர்க்கணும். வசந்தா அப்படி கெஞ்சுறத பார்த்து இந்துக்கோ பிந்துக்கோ ரொம்ப பாவமா இருந்தது. அம்மா, என்னம்மா சொல்றீங்க? உங்களுக்கு உடம்பு சரியில்லையா? அம்மா, நீ இன்னும் கொஞ்ச நாள் தான் இருப்பியா? உடம்பு சரியில்லைன்னு சொல்றியம்மா, என்னம்மா சொல்ற நீனு? எதுவும் எங்க கிட்ட மறைக்கிறியா என்ன? கடவுளே, என்னை ஏன்பா இப்படி எல்லாம் கஷ்டப்படுத்தி சோதிக்கிற? பிறந்ததுல இருந்து கஷ்டம்தான். என் அம்மா அப்பா கிட்ட இருந்து என்ன பிரிச்ச, புகுந்த வீட்டுல இருந்து என்ன பொறிச்ச, அப்புறம் என் பொண்ணுங்க கல்யாண வயசு ஆகும் போது என்னோட புருஷனை பிரிச்சுட்ட. இப்போ என்னையும் என் பொண்ணுங்க கிட்ட இருந்து பிரிச்சா நான் என்ன கடவுளே பண்ணுவேன்?
போதும் போதும் நிப்பாட்டுங்க. அம்மாவும் பொண்ணுங்களும் நல்லாவே நடிக்கிறீங்க, நல்லாவே நாடகம் ஆடுறீங்க. உங்க நாடகம்லாம் என்கிட்ட நடக்காது. முதல்ல இங்க இருந்து கிளம்புற வழிய பாருங்க. நீங்க என்ன பண்ணாலும் நான் மாற போறது கிடையாது. அத முதல்ல புரிஞ்சுக்கோங்க.
மாமா, கோவப்படாதீங்க மாமா. எங்களை மன்னிச்சு ஏத்துக்கோங்க மாமா. என்னோட பொண்ணுங்களை உங்க பேத்திகளா ஏத்துக்கோங்க. நான் அதுக்காக தான் இங்க வந்தேன். ப்ளீஸ் மாமா, என்ன பண்ணாலும் மன்னிச்சு அவங்கள ஏத்துக்கோங்க மாமா. உங்களை விட்டா எங்களுக்கு யாரும் இல்ல.
அப்பப்பப்பா, இந்த மாதிரி நாடகம் ஆடி எல்லாரையும் உன் பக்கம் இழுக்கலான்னு பாத்துக்கிட்டு இருக்கியா? இங்க இருக்கிறவங்க எல்லாம் எனக்கு தெரிஞ்சவங்க, யாரும் நீ சொல்றத நம்ப மாட்டாங்க.
அம்மா, என்னம்மா இதெல்லாம்? அந்த ஆளு உன்னை இப்படி சொல்றா, நீ இதெல்லாம் கேட்டுக்கிட்டு இங்க இருக்கணுமா? நம்ம இங்க இருந்து கிளம்பலாம். ஆமாம்மா, நம்ம எதுக்கு நம்ம தன்மானத்தை விட்டுட்டு இங்க இருக்கணும் சொல்லு? முதல்ல இங்க இருந்து நம்ம கிளம்பலாம் வாமா. இவர் சொல்றதெல்லாம் கேட்டுக்கிட்டு இங்க இருக்கணும்னு எனக்கு அவசியம் கிடையாது. நம்ம எதுக்கு இவங்களுக்கெல்லாம் மரியாதை கொடுத்து இங்க இருக்கணும்? நமக்கு இவங்க மரியாதை கொடுக்குறாங்களா என்ன?
போதும், உங்க டிராமாவை கொஞ்சம் நிப்பாட்டுறீங்களா? ஏதோ நாங்கெல்லாம் அமைதியா இருக்கோன்றதுக்காக கண்டபடி பேசாதீங்க. நான் முன்னாடியே சொல்லிட்டேன், இங்க இருந்து கிளம்புற வழிய பாருங்க.
கிளம்பலனா என்ன பண்ணுவீங்க? எங்களை அடிப்பீங்களா என்ன? என்ன உங்க ஆளுங்க கிட்ட சொல்லி எங்களை கொல்ல போறியா? இந்து அப்படி சொன்னதுக்கு பரந்தாமையாக்கு பயங்கரமா கோவம் வந்தது. இந்துவையும் பிந்துவையும் அடிக்க கை ஓங்குனாரு. அப்ப ஊர் ஜனங்க எல்லாரும் வந்து பரந்தாமையாவை தடுத்து நிப்பாட்டினாங்க. அடிக்காதீங்கன்னு சொன்னாங்க. வேற வழி இல்லாததுனால அமைதியா இருந்தாரு பரந்தாமையா. கொஞ்ச நேரம் கழிச்சு அவர் இப்படி சொன்னாரு.
இங்க பாருங்க, எங்க வம்சம் எப்படிப்பட்ட வம்சம்ன்றது உங்களுக்கு தெரியும். எங்க பரம்பரையிலேயே யாராவது எங்களை தேடி உதவின்னு வந்துட்டாங்கன்னா செய்யாம நாங்க விட மாட்டோம். அதனால நல்லா யோசிச்சு ஒரு முடிவு எடுத்திருக்கேன். அந்த நதி கிட்ட இருக்கிற இடம் உங்க அப்பாவோட இடம் தான். அங்க போய் நீங்க வாழ ஆரம்பிச்சுக்கோங்க. இங்க வந்து என்ன தொந்தரவு பண்ண வேண்டாம். முதல்ல இங்க இருந்து கிளம்புங்க, போங்க.
அப்படின்னு சொன்னாரு பரந்தாமையா. அவர் அப்படி சொன்னத ஊர் ஜனங்க எல்லாருமே பாத்துக்கிட்டு இருந்தாங்க. வேற எதுவும் பண்ண முடியாதுன்றதுனால வசந்தா அம்மா இந்து பிந்துவை கூட்டிட்டு அங்க நதி கிட்ட இருக்கிற ஒரு நிலத்துக்கு போனாங்க.
அந்த இடம் பார்க்க பச்சை பசேல்னு அழகான நதியோட இயற்கை சூழ்ந்த இடமா ரொம்பவும் அழகா காட்சி கொடுத்தது. அதை பார்த்து இந்துவும் பிந்துவும் ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. அம்மா, இந்த இடம் பார்க்க ரொம்ப அழகா இருக்குல்லம்மா. எனக்கு கூட ரொம்ப பிடிச்சிருக்குமா. இது எல்லாமே நம்ம அப்பாவோட தானா? ஆமாமா, இந்த இடம் முழுக்க உங்க அப்பாவோட சொந்த இடம்தான். இது மட்டும் இல்ல, உங்க அப்பாக்கு இந்த ஊர்ல இன்னும் எக்கச்சக்கமான சொத்துக்கள் இருக்கு. ஏதோ உங்க தாத்தா இதை மட்டும்தான் நமக்கு இப்ப கொடுத்திருக்காரு. வரப்போற நாட்கள்ல அவரோட மனசு மாறுச்சுன்னா இன்னும் நிறைய கொடுப்பாரோ என்னவோ. உங்களை ராணி மாதிரி பார்த்தாலும் பார்த்துப்பாரு. சரிம்மா, அவரோட விஷயம் நமக்கு எதுக்கு? இப்ப நம்ம என்னம்மா பண்ணலாம்? அம்மா, பேசாம நம்ம வீடு கட்டிக்கலாமா? நதிக்கு பக்கத்துலயே ஒரு வீடு கட்டிக்கலாம். இந்த வீடு அக்காக்கு, இந்த வீடு எனக்கு, நல்லா இருக்கும்ல? அவங்க பொண்ணுங்க ஆசைப்பட்ட மாதிரியே நதிக்கு பக்கத்துலயே அவங்க பொண்ணுங்களுக்கு வீடு கட்டி கொடுத்தாங்க வசந்தா அம்மா. அந்த வீட்டுக்கு தேவையான பொருட்கள் எல்லாமே அவங்க கிட்ட இருக்க காசு வச்சு நிறைய வாங்கி போட்டாங்க. அப்படியே ஒரு வாரம் போச்சு. ஒரு வாரம் கழிச்சு ரெண்டு பொண்ணுங்களுக்கும் ரெண்டு பையனுங்களை பார்த்து கல்யாணமும் பண்ணி வச்சாங்க வசந்தா அம்மா. அப்படியே பொண்ணுங்களையும் மாப்பிள்ளையும் பார்த்துக்கிட்டு இருந்தபோது ஒரு நாளைக்கு வசந்தா அம்மா, அம்மாடி, என்னோட ஆரோக்கியம் நாளுக்கு நாள் குறைஞ்சுக்கிட்டே வருது. நான் நல்லபடியா உங்களுக்கு கல்யாணம் பண்ணி வச்சுட்டேன், வீடும் கட்டி கொடுத்துட்டேன். ரெண்டு பேரும் இந்த இடத்துல இருந்து சந்தோஷமா உங்க கணவர்களோட வாழணும். எந்த குறையும் இல்லாம நீங்க சந்தோஷமா இருந்தாதான் அம்மா நல்லா இருப்பேன். என்னம்மா பேசுறீங்க நீங்க? எங்களை விட்டுட்டு போக போறீங்களா? எங்க குழந்தைங்களெல்லாம் பார்க்கணும்னு ஆசை இல்லையாம்மா? நீ இல்லைன்னா நாங்க எப்படி இருப்போம்? அம்மா, உன்னை நல்ல வைத்தியர்கிட்ட கூட்டிட்டு போய் உன்னை நாங்க காப்பாத்துவோமா? இல்லம்மா, என்னோட நேரம் நெருங்கிக்கிட்டே இருக்கு. நான் சொல்றத ஜாக்கிரதையா கேளுங்க. நீங்க பத்திரமா சந்தோஷமா வாழணும். உங்களை புரிஞ்சுக்கிட்டு உங்க தாத்தா கண்டிப்பா உங்களை தேடி வர நாள் வரும். அவரை வரும்போது நீங்க திட்டாதீங்க, அவரை பாத்துக்கோங்க. என்னது, நாங்க அவரை ஏத்துக்கணுமா? உன்னை திட்டினவரெல்லாம் எங்களால ஏத்துக்க முடியாதுமா. ஆமாமா, நாங்க அவரை ஏத்துக்க மாட்டோம். உன்னையும் அப்பாவையும் ஒதுக்கி வைக்கிறதுக்கு என்ன காரணம்? இது வரைக்கும் நீ அதை சொன்னதே இல்லையே எங்க கிட்ட. எதனால நான் சொல்றேன் கேளுங்கம்மா. உங்க அப்பா இந்த ஊர்லயே பெரிய பணக்காரரு, நல்லா உயர்ந்த ஜாதிய சேர்ந்தவரு. நான் ரொம்ப தாழ்ந்த ஜாதி பொண்ணு, ரொம்ப ஏழையும் கூட. உங்க அப்பா என்ன காதலிச்சு கல்யாணம் பண்ணிக்கிட்டது உங்க தாத்தாக்கு பிடிக்காது. ஏன்னா நான் வேற ஜாதி பொண்ணு, ஏழைன்றதுனால என்னையும் உங்க அப்பாவையும் கல்யாணத்துக்கு அப்புறமா ஒதுக்கி வச்சுட்டாரு உங்க தாத்தா. என்ன பண்றதுன்னு தெரியாம உங்க அப்பா என்ன பட்டணத்துக்கு கூட்டிட்டு வந்தாரு. உங்க அப்பா மாதிரி மனுஷன் எனக்கு புருஷனா கிடைக்க கொடுத்து வச்சிருக்கணும். இந்த மாதிரி பொண்ணுங்க கிடைக்கிறதுக்கு நான் கொடுத்து வச்சிருக்கணும். இதை விட ஒரு பொண்ணுக்கு என்ன பாக்கியம் வேணும்னு சொல்லுங்க.
அப்படியே கொஞ்ச நாட்கள்ல வசந்தா அம்மா இறந்து போயிட்டாங்க. கொஞ்ச நேரத்துல பயங்கரமா மழை பெஞ்சு அந்த ஊரோட டேம் உடைஞ்சு தண்ணி எல்லாம் ஊருக்குள்ள வர ஆரம்பிச்சிருச்சு. வெள்ளம் மாதிரி இருந்தது தண்ணி. அந்த தண்ணியில ஜனங்க எல்லாம் முழுங்கி ரொம்ப தத்தளிச்சுக்கிட்டு கத்திக்கிட்டு உயிரை காப்பாத்திக்க ரொம்பவும் பாடுபட்டுக்கிட்டு இருந்தாங்க. அப்போ பிந்துவும் இந்துவும் இப்படி பேசிக்கிட்டாங்க. அக்கா என்னக்கா இதெல்லாம், ஏதாவது நம்ம பண்ணணும்க்கா. ஐயோ, ஊர்ல இருக்க எல்லாரும் தண்ணியில இப்படி அவஸ்தைப்பட்டுக்கிட்டு இருக்காங்களே, அவங்கள காப்பாத்தணும். அந்த ஊர் வெள்ள தண்ணியில பரந்தாமையா கூட இருந்தாரு, கத்திக்கிட்டு இருந்தாரு. அவரை பார்த்தோன்னே இந்துவும் பிந்துவும் கூட கொஞ்சம் டென்ஷன் ஆனாங்க. ஐயோ அங்க பாரு, தாத்தா கூட வெள்ளத்துல மாட்டிக்கிட்டாருன்னு நினைக்கிறேன். ஆமாக்கா, அவரை எப்படியாவது நம்ம காப்பாத்தணும். அப்படி ஜனங்க எல்லாரையும் எப்படி காப்பாத்தலான்னு யோசிச்சுக்கிட்டு இருந்தாங்க இந்துவும் பிந்துவும். அப்பதான் இந்துக்கு ஒரு ஐடியா ஒண்ணு வந்தது. உடனே வீட்டுக்கு போய் மீன் பிடிக்கிற வலையை எடுத்துட்டு வந்தா இந்து. அப்ப அவ, பிந்து, நான் அங்க பாரு இந்த வலையை எடுத்துட்டு வந்திருக்கேன். உன் வீட்ல இருந்து என் வீடு வரைக்கும் இந்த வலையை போடலாம். தண்ணி இந்த வழியா போகும்போது ஜனங்க இந்த வழியா போகும்போது இதுல மாட்டிப்பாங்கல்ல, அப்ப அவங்கள காப்பாத்த முடியும்னு நினைக்கிறேன். அப்படி இந்துவும் விந்துவும் வலைய ஒரு வீட்டுல இருந்து இன்னொரு வீடு வரைக்கும் போட்டாங்க. இதனால ஊர் ஜனங்க எல்லாம் வெள்ளத்துல அடிச்சுட்டு போகாம அந்த வலையில வந்து மாட்டிக்கிட்டாங்க. இதனால நிறைய பேரோட உயிரை காப்பாத்தாங்க இந்துவும் பிந்துவும். அதுல இருந்த பரந்தாமையா,
இந்து பிந்து, இன்னைக்கு ஊர்ல இருக்க ஜனங்களோட உயிரை காப்பாத்தி நம்ம குடும்பத்துக்கு ஒரு நல்ல பேரை எடுத்து கொடுத்துட்டீங்க. நீங்க பேத்திகளா கிடைச்சதுக்கு நான் பெருமைப்படணும். ஆனா என்ன மன்னிச்சிருங்கம்மா, உங்களுக்கு பெரிய துரோகம் பண்ணிட்டேன். உங்க அம்மாவை நான் அவமானப்படுத்திட்டேன். என்னால நீங்க இவ்ளோ வருஷம் ஏழையாவே வாழ்ந்திருக்கீங்க. இனிமேல் நீங்க அப்படி வாழணுன்ற அவசியமே இல்ல. நீங்க இங்க வரணும், என்னோட சொத்தை அனுபவிக்கணும்
அப்படின்னு பேசிக்கிட்டே பரந்தாமையா உள்ள வந்த போதுதான் தெரிஞ்சுது அவங்க வசந்தா இறந்து போயிருந்தது பார்த்தாரு. அவரு ரொம்ப ரொம்ப அழுதாரு. தாத்தா, அம்மா இறந்து போகும்போது கூட உங்களை நல்லா பாத்துக்க சொல்லிட்டு தான் இறந்து போனாங்க. உங்களுக்கு எந்த கஷ்டமும் கொடுக்காம உங்களை நல்லா பாத்துக்க சொன்னாங்க.
அந்த கடவுள் நல்லவங்களை தான் சீக்கிரமா எடுத்துப்பாரு போல இருக்கு. நான் மனசு திருந்தி என் மருமகளை ஏத்துக்கலான்னு வரும்போது என் மருமகளை எடுத்துட்டாரே அந்த கடவுளை. அம்மாடி பிந்து, இந்து, வாங்க, மத்த காரியங்கள் எல்லாத்தையும் நம்ம முடிக்கணும். நேரம் ஆகுறதுக்குள்ள முடிச்சாதான் அந்த ஆத்மா சாந்தி அடையும்.
அப்படி பரந்தாமையா அந்த ஊரு ஜனங்க இந்து பிந்து எல்லாரும் செஞ்சு வசந்தா அம்மாவோட எல்லா காரியங்களையும் முடிச்சாங்க. ஊர் ஜனங்க எல்லாம் இப்ப ஆதரவா இருக்கிறத பார்த்து, தாத்தாவும் இருக்கிறத பார்த்து இந்துக்கும் பிந்துக்கும் கொஞ்சம் தைரியமா இருந்தது. அன்னிலிருந்து இந்து பிந்து அவங்க தாத்தாவோட சந்தோஷமா இருந்தாங்க, சந்தோஷமா இருந்தாங்க. பவானி, உன் கல்யாணம் ஃபிக்ஸ் ஆயிடுச்சுல? உனக்கு கல்யாண ட்ரெஸ் தைக்கிறதுக்கு ஏதாவது வேணும்னா சொல்லு. எனக்கு தெரிஞ்ச ஒருத்தர்கிட்ட நான் கூட்டிட்டு போறேன். அவங்க ரொம்ப அழகா எல்லாத்தையும் பண்ணி கொடுப்பாங்க. என்னோட கல்யாண ட்ரெஸ் தைக்கிறதுக்கு யார்கிட்டயும் போகணுன்ற அவசியம் எனக்கு இல்ல. ஏன் போக மாட்ட? என்ன எல்லாமே ரெடிமேடா வாங்க போற நீனு?
அந்த மாதிரிலாம் எதுவும் இல்ல ஸ்வேதா. என் ஊரிலே ஷிஷிரான்னுட்டு ஒருத்தவங்க இருக்காங்க. அவங்க அழகா ஆடை வடிவமைப்பெல்லாம் செய்வாங்க தெரியுமா? ஓ அப்படியா? ஆ ஆமா, இதோ இப்ப நான் போட்டிருக்க இந்த ட்ரெஸ் கூட அவங்க பண்ணதுதான். நீ எத்தனை தடவை இது ரொம்ப நல்லா இருக்குன்னு சொல்லிருப்ப என்கிட்ட. ஆமா ஆமா, இது ரொம்ப அழகா இருக்கு. பவானி, அவங்க யாருன்னுட்டு எனக்கு காட்டுறியா? அடுத்த தடவையில இருந்து அவங்க கிட்டே நான் தைக்க கொடுக்கறேன் அப்படின்னு ஸ்வேதா பவானிய கேட்டதும் பவானி அவகிட்ட, ஆ சரி ஸ்வேதா, நான் உன்னை கண்டிப்பா கூட்டிட்டு போறேன், நாளைக்கே நீ என் ஊருக்கு வா அப்படின்னு பவானி ஸ்வேதாவை அவளோட ஊருக்கு ட்ரெஸ் தைக்கிறதுக்கு வர சொன்னா. அந்த ராத்திரி அப்படியே போச்சு. அடுத்த நாளைக்கு பவானியோட வீட்டுக்கு வந்தா ஸ்வேதா. ஸ்வேதாவை பார்த்த பவானி, என்ன ஸ்வேதா இவ்ளோ காலையிலேயே வந்திருக்க? நீ தானே சொன்ன உன் ஊர்ல நல்லா ட்ரெஸ் எல்லாம் அழகா வடிவமைக்கிறவங்க இருக்காங்கன்னுட்டு, அதான் வந்துட்டேன். அதுக்காக இவ்ளோ சீக்கிரமா வாடி வருவ? சரி சரி வா, முதல்ல வந்து டிஃபன் சாப்பிடு. பவானி அப்படி சொல்லிட்டு ஸ்வேதாவை டிஃபன் சாப்பிடுறதுக்கு உள்ள கூட்டிட்டு போனா. அதுக்கப்புறமா ட்ரெஸ் கடைக்கு போனாங்க. பார்த்தா அங்க ஒரு பெரிய கியூ லைனே இருந்தது. அத பார்த்த ஸ்வேதா பவானி கிட்ட, என்ன பவானி, இது ஏதாவது கவர்மெண்ட் ஆபீஸா என்ன இவ்ளோ பெரிய கியூ நிக்குது இங்க? ஐயோ, இது ஒன்னும் கவர்மெண்ட் ஆபீஸ் கியூ கிடையாது. எல்லாரும் ஷிஷிரா கிட்ட ட்ரெஸ் தைக்க தான் நிக்கிறாங்க கியூல. என்னது, துணி தைக்கிறதுக்கு இவ்ளோ பெரிய லைன்ல நின்னு குடுக்கறாங்களா அப்படின்னு ஸ்வேதா ரொம்ப ஆச்சரியப்பட்டா. அப்ப பவானி, ஐயோ ஸ்வேதா, இது கல்யாண சீசன், அதனாலதான் இவ்ளோ பெரிய கியூ அப்படின்னுட்டு ஸ்வேதாவும் பவானியும் அந்த கியூல நிக்க ஆரம்பிச்சாங்க. அந்த ஷாப்ல இருக்க பொண்ணு ட்ரெஸ் தைச்சுக்கிட்டு இருந்தா. அப்ப திடீர்னு அந்த கடைக்கு ஒரு கார் ஒண்ணு வந்தது. அந்த கார்ல இருந்து ஒரு பொண்ணு ஒருத்தி இறங்குனா, மாடர்ன் ட்ரெஸ் போட்டுக்கிட்டு. அந்த பொண்ணை பார்த்த பவானி, ஐயோ இவ வந்துட்டாளா அப்படின்னு ஆச்சரியப்பட்டா பவானி. அத பார்த்த ஸ்வேதா, என்ன பவானி என்னாச்சு, யார் இந்த பொண்ணு, அவ வந்தா என்ன இப்போ? அவ யாருன்னா எனக்கு தெரியாதடி, ஆனா இவ அடிக்கடி இந்த கடைக்கு வருவா. இவ வந்தான்னு வச்சுக்கோ, நம்ம கியூல நிக்கிறதெல்லாம் நிப்பாட்டிட்டு இவ தான் முன்னாடி போய் அவ துணியை கொடுத்து தேய்ச்சுப்பா தெரியுமா? நாமெல்லாம் அப்படியே நிக்க வேண்டியதான் இவ வந்தா, அதான் கடுப்பாகுது அப்படின்னு பவானி ஸ்வேதா கிட்ட சொல்லிட்டு இருக்கும்போது ஷிஷிரா ஷாப்ல இருந்து வெளியே வந்து, யாரும் எதுவும் தப்பா நினைச்சுக்காதீங்க, எனக்கு இப்போ கொஞ்சம் வேலை இருக்கு, நீங்க எல்லாரும் நாளைக்கு வாங்க அப்படின்னு ஷிஷிரா வந்திருந்த எல்லாரையும் அனுப்பிட்டா. அதை பார்த்த ஸ்வேதா ஆச்சரியப்பட்டு, எல்லாரும் அவகிட்ட வந்து தானே தைக்கிறாங்க, அந்த திமிருதான், காசு வந்தா எல்லாம் அப்படிதான் நடந்துப்பாங்க. ஹே ஷிஷிரா அப்படி கிடையாதுடி, அவ கம்மியான விலைக்கு தான் எல்லாத்தையும் தைச்சு கொடுப்பா தெரியுமா? பவானி அப்படி சொன்னா ஸ்வேதா ஆச்சரியப்பட்டா. வா கீதா வா, வந்து உட்காரு அப்படி ஷிஷிரா ஒரு ஸ்டூல போட்டு கீதாவை அதுல உட்கார சொன்னா. உட்காரு கீதா. ஆமா நீ வரேன்னு சொல்லவே இல்லையே, நான் ஏதாவது கூல்ட்ரிங்க் வாங்கிட்டு வரட்டுமா? அது நான் உனக்கு சர்ப்ரைஸ் கொடுக்க தான் சொல்லாம வந்தேன், எனக்கு எதுவும் வேண்டாம், ஆனா நான் உனக்கு ஒரு சர்ப்ரைஸ் கொடுக்க வந்திருக்கேன் பாரு அப்படின்னு கீதா ஷிஷிராக்காக கொண்டு வந்த ஒரு ரோஸ் கோல்ட் நெக்லஸ வெளியே எடுத்து, ஷிஷிரா நான் இதை உனக்காக தான் வாங்கிட்டு வந்திருக்கேன், இத முதல்ல போட்டுக்கோ.
அப்படின்னு கீதா அந்த நெக்லஸை ரொம்ப ஆசையா ஷிஷிராக்கு கொடுத்தா. அதை போட்டு ரொம்ப அழகு பார்த்து வர்ணிச்சுக்கிட்டு இருந்தா கீதா கண்ணாடியில. ஆஹா கீதா, ரொம்ப நல்லா இருக்குடி. ஏதோ நம்ம ரெண்டு பேரும் ஸ்கூல்ல இருந்து கிளாஸ் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம், ஆனாலும் என்ன ஞாபகம் வச்சு ஏதாவது வந்து கொண்டு வந்து கொடுக்குறியே, நன்றிடி. ஷிஷிரா, நீனா எனக்கு சின்ன வயசுல இருந்தே பிடிக்கும்னுட்டு உனக்கு எத்தனை தடவை நான் சொல்லியிருக்கேன். ரொம்ப thanks Geetha. சரி, முதல்ல நேரம் ஆச்சு. ஆமாண்டி, எனக்கும் போகணும். ஏன்னா தனியா போகணும் இல்லையா, சீக்கிரமா கிளம்புனாதான் போக முடியும். நீயும் பெரிய டிசைனர்ல, அங்க கண்டிப்பா உனக்கு நிறைய வேலை இருக்கும். எவ்வளோ காசு இருந்தாலும் வேலை இருந்தாலும் எல்லாம் உனக்கு அப்புறம் தான். உன்ன மாதிரி ஒரு ஃப்ரெண்டு கிடைக்கிறதுக்கு நான் கொடுத்து வச்சிருக்கணும். உனக்கு எவ்வளோ பேரு புகழ் கிடைச்சா கூட என்னோட ஃப்ரெண்ட்ஷிப்பை மறக்காம இருக்கல, நன்றிடி அப்படின்னு கீதா அவளை புகழ்ந்த போது கீதா அவ கொண்டு வந்த பேக்ல இருந்து ஒரு துணி ஒன்ன எடுத்து அதை ஷிஷிரா கிட்ட காமிச்சு, ஷிஷிரா, எனக்கு ஒரு ஃபங்க்ஷனுக்கு போகணும்டி, இந்த ட்ரெஸ்ஸை கொஞ்சம் ரொம்ப அழகா வடிவமைச்சு தைச்சு கொடுக்குறியா? உனக்கு பிஸியா இருந்தா இதை பண்ண வேண்டாம், பிஸி இல்லைன்னா இதை எப்படியாவது பண்ணி கொடுறி, நான் ஃபங்க்ஷனுக்கு போட்டுட்டு போகணும். கீதா, நான் உன்கிட்ட எத்தனை தடவை சொல்லியிருக்கேன், எனக்கு எவ்வளோ வேலை இருந்தாலும் நீ தான் முக்கியம். அதனால 2 நாள்ல உனக்கு இதை தைச்சு கொடுக்குறேன்டி. எனக்கு தெரியும் ஷிஷிரா, என்ன உனக்கு ரொம்ப பிடிக்கும்னுட்டு. சரி, நான் 2 நாள் கழிச்சு திரும்ப வந்து வாங்கிக்கிறேன் அப்படி சொல்லிட்டு ஷிஷிரா அதுக்கப்புறம் அங்கிருந்து கிளம்பி போயிட்டா. ஷிஷிரா கொடுத்த துணியை ரொம்ப அழகா வடிவமைச்சு தைச்சுக்கிட்டு இருந்தா கீதா. இந்த ஆடை பார்க்கறதுக்கே ரொம்ப வித்தியாசமா இருக்கணும், ரொம்ப அழகா இருக்கணும், அவ இதை போடும் போது எல்லாரும் அவளை திரும்பி பார்க்கணுன்றதுக்காக ஃப்ரெஷ்ஷான ரோஜா பூக்களை எடுத்துட்டு வந்து வச்சு தைக்க ஆரம்பிச்சா. அது வாடி போகாம இருக்க அப்பப்ப தண்ணி தெளிச்சு விடுற மாதிரியும் ஏற்பாடுகளை பண்ணா. அப்பதான் பவானியும் ஸ்வேதாவும் அங்க வந்தாங்க. அக்கா, என் கல்யாணம் இருக்குன்னுட்டு உங்களுக்கு தெரியல, என் ட்ரெஸ்ஸை தைச்சு கொடுத்துறீங்களா? ஷிஷிரா சிரிச்சுக்கிட்டே, பவானி, எனக்கு உன் கல்யாணத்தை பத்தி நல்லா தெரியும், இன்னைக்கு ஒரு நாள் பொறுத்துக்கோ, நாளைக்கே உனக்கு தைச்சு கொடுத்துறேன் அப்படின்னு சொன்னா ஷிஷிரா. அப்ப ஸ்வேதா அவ தைச்சுக்கிட்டு இருந்த அந்த ட்ரெஸ்ஸை பார்த்து, வாவ் அக்கா, நீங்க ரொம்ப அழகா இந்த ட்ரெஸ்ஸை தைச்சிருக்கீங்க, எனக்கு கொடுக்குறீங்களா, நான் இதை வாங்கிக்கிறேன் அப்படின்னு ஸ்வேதா எதையும் யோசிக்காம கேட்கும் போது அதுக்கு ஷிஷிரா, ஐயோ, நான் இதை என் ஃப்ரெண்டுக்காக தைக்கிறேம்மா, உனக்கு வேணும்னா நான் வேற ஏதாவது உனக்கு தைச்சு தரேன். ஆ அப்படிங்களா, சரி, எனக்கு இதே மாதிரி வேற ஏதாவது தைச்சு தரீங்களா? ஐயோ இல்லம்மா, நான் என் ஃப்ரெண்டுக்கு வார்த்தை கொடுத்துருக்கேன், அவளுக்கு வடிவமைக்கிற மாதிரி நான் வேற யாருக்கும் ஆடையை வடிவமைக்க மாட்டேன், வித்தியாசமா அவளுக்கு இருக்கணுன்றதுக்காக அவளுக்கு மட்டுமே இந்த மாதிரி பண்றேன் அப்படின்னு ஷிஷிரா சொன்னதும் பவானி புரிஞ்சுக்கிட்டா. அதுக்கப்புறம் அந்த ட்ரெஸ்ஸை தைச்சுக்கிட்டே இருந்தா ஷிஷிரா. அடுத்த நாள் காலையில மறுபடியும் கார்ல வந்து இறங்குனா கீதா. கீதாவை பார்த்ததும் ஷிஷிரா ரொம்ப சந்தோஷப்பட்டு, வா கீதா, நான் உனக்காக தான் இவ்வளவு நேரம் காத்துட்டு இருந்தேன். நான் கொடுத்த ஃபேப்ரிக்கை தைச்சிட்டியா? அது எப்படி நான் பண்ணாம இருப்பேன், இதோ பாரு அப்படின்னு ஷிஷிரா அவ ரோஸ் வச்சு தைச்ச ட்ரெஸ்ஸை காமிச்சு அது எவ்வளவு வித்தியாசமா இருக்குன்றத புரிய வச்சா கீதாக்கு.
Wow Shishira, you so great, இது எவ்வளவு அழகா இருக்கு தெரியுமா அப்படின்னு கீதா காசு எடுத்து சிஷிராக்கு கொடுக்கும்போது, கீதா நான் உனக்கு எத்தனை தடவை சொல்லியிருக்கேன், காசுக்காக நான் உனக்கு இதெல்லாம் செய்யலைன்னுட்டு. காசை விட உன் ஃப்ரெண்ட்ஷிப் தான் எனக்கு முக்கியம், எனக்கு இதெல்லாம் வேண்டாம் அப்படின்னு சிஷிரா கீதா கிட்ட சொன்னதும் கீதாக்கு ஆனந்த கண்ணீரே வந்தது. அதுக்கப்புறம் நன்றி சொல்லி அந்த ட்ரெஸ்ஸை வாங்கிக்கிட்டு கீதா அங்கிருந்து கிளம்பி போயிட்டா. இப்படி சிஷிரா அடிக்கடி கீதாக்காக புது புது ஆடைகளை தைச்சு கொடுத்துக்கிட்டு இருந்தா. ஒரு நாளைக்கு பவானியோட ஃப்ரெண்ட் ஸ்வேதா, பவானி நான் ஃபேஷன் ஷோக்கு போலான்னு இருக்கேன், நீ வரியா? ஆ வரேன் ஸ்வேதா. ஆமா எப்போ? இப்பதான் போறேன், வா கிளம்பலாம் அப்படின்னுட்டு ரெண்டு பேரும் சேர்ந்து அந்த ஃபேஷன் ஷோக்கு போனாங்க. அங்க கீதா சிஷிரா தைச்சு கொடுத்த அந்த ரோஸ் ட்ரெஸ்ஸை போட்டுக்கிட்டு ரேம்ப் வாக் பண்ணிக்கிட்டு இருந்தா. அதை பார்த்த பவானியும் ஸ்வேதாவும் ஷாக் ஆனாங்க. ஏ பவானி, அந்த ட்ரெஸ் அந்த சிஷிரா தைச்சது தானே? ஆ ஆமா ஆமா ஸ்வேதா, இது சிஷிரா தைச்சது தான். இந்த பொண்ணு தான் சிட்டில இருந்து அடிக்கடி வந்து அங்க தைச்சுக்கிட்டு போவா அப்படின்னு அவங்க பேசிக்கிட்டு இருக்கும்போது கீதா மைக் வாங்கி, நான் இந்த ட்ரெஸ்ஸை தைக்கிறதுக்காக ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டிருக்கேன் தெரியுமா, நிறைய நாள் உழைச்சேன், இந்த ரோஸ் பூ வாடாது அப்படின்னுட்டு கீதா பேசினதை கேட்டு ரெண்டு பேருக்கும் ஆச்சரியமா இருந்தது. ஷாக்கோட பாத்துக்கிட்டு இருக்கும்போது கீதாக்கு அந்த ட்ரெஸ்ஸோட சேர்ந்த 10 லட்சம் ரூபாய் ப்ரைஸும் கிடைச்சிது. அப்பதான் பவானிக்கும் ஸ்வேதாக்கும் புரிஞ்சுது. அப்ப ஸ்வேதா பவானி கிட்ட, பவானி இந்த பொண்ணு என்ன இப்படி இருக்கா, அந்த சிஷிரா இவளுக்காக ஆசை ஆசையா ஃப்ரெண்டு ஃப்ரெண்டுன்னு சொல்லி அவ்வளோ அன்போட இவளுக்கு தைச்சு கொடுத்தா, அவளையே ஏமாத்தி இவ பொழைக்க பாக்குறாளே, அவ பேரை யூஸ் பண்ணி இவ பொழைக்கிறா, என்னடி பண்றது அப்படின்னுட்டு ரெண்டு பேரும் கிளம்பி அங்கிருந்து போயிட்டாங்க. அடுத்து என்ன நடந்ததுன்னு தெரிஞ்சுக்க பார்ட் 2ன்னு கமெண்ட் பண்ணுங்க.